வீட்டில் கெட்ட சக்திகள் இருக்குது, அந்த கெட்ட சக்திகள்லேருந்து எங்களை காத்துக்கணும். நாங்கள் கட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, வீட்டை சாமியை கட்டிட்டாங்க, வீட்டை கட்டிட்டாங்க, கோயிலை கட்டிட்டாங்கன்னா மந்திரத்தினால கட்டிட்டாங்க, அதனால் வேலை செய்யலை, எங்கள் குலதெய்வம் வந்து வேலை செய்யலை. எப்படி ஒரு காம்பவுண்ட் சுவர் போட்டோம்னா ஒரு ஆடு மாடு உள்ளே வராது, அது மாதிரி கட்டு போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு கெட்ட சக்திகள் உள்ளே வராமல் இருக்க கட்டு போடலாம். எட்டியும் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய கட்டு. இதுக்கு பேர் அஷ்டபந்தன கட்டு. அதாவது 8 திக்க கட்டுறீங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் கட்டு இருந்தால் தான் நல்லது. அப்போ தான் வந்து எதிரிகள் செய்கிறது நமக்கு வீட்டுக்கு வராது. அது திருஷ்டியாக இருக்கட்டும், செய்வனையாக இருக்கட்டும், அமானுஷ்யங்கள் எதுனாலும் இருக்கட்டும், நமக்கு வந்து சேராமல் இருக்கணும். அந்த மாதிரி நம்மளை சுற்றி ஒரு கட்டு இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு அருமையாக ஒரு கட்டு வந்து விழுந்துடும் வீட்டுக்கு. யார் எதிரியை பற்றி நீங்கள் கவலையே பட வேணாம். ரொம்ப எளிமையான ஒரு பூஜை நீங்கள் பண்ணால் நல்லது. கடன் இருக்காது, விரயங்களை கொடுக்காது, தேவையில்லாமல் தரித்திரம் உள்ளே வராது, நமக்கு துரோகம் பண்ணுறவங்க வரமாட்டாங்க. எத்தனையோ மாற்றம் இருக்குன்னு வச்சுங்களேன். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் கெட்ட சக்திகள் இருக்குது, அந்த கெட்ட சக்திகள்லேருந்து எங்களை காத்துக்கணும் நாங்கள் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் கூட ஒரு வீடியோ போட்டிருப்பேன், இந்த கெட்ட சக்திகள் கிட்ட இருந்து காத்துக்கிறதுக்கு. அது வேறு ரகம், இது வந்து கொஞ்சம் பலமான ரகம். எப்படின்னா, வீட்டை சுற்றி நம்ம கட்டு போட்டுக்கிறது. கட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, வீட்டை சாமியை கட்டிட்டாங்க, வீட்டை கட்டிட்டாங்க, கோயிலை கட்டிட்டாங்கன்னா மந்திரத்தினால கட்டிட்டாங்க, அதனால் வேலை செய்யலை, எங்கள் குலதெய்வம் வந்து வேலை செய்யலை, இப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த கட்டுன்னு சொல்லுவாங்க அதை. அந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு ஒரு கட்டு போட்டுக்கிறது எப்படி? இப்போ இதுக்கு முன்னாடிலாம் செய்வனையை சரி பண்ணுறதுக்கெல்லாம் இந்த மாதிரி கெட்ட சக்திகள் இதுக்கெல்லாம் சொல்லியிருப்போம். ஆனால் கட்டுன்னு சொல்லக்கூடியது வீட்டுக்கு ஒரு பந்தோபஸ்து. எப்படி ஒரு காம்பவுண்ட் சுவர் போட்டோம்னா ஒரு ஆடு மாடு உள்ளே வராது, அது மாதிரி கட்டு போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு கெட்ட சக்திகள் உள்ளே வராமல் இருக்க கட்டு போடலாம். இந்த கட்டு எப்படின்னா, அஷ்டக்கட்டு, அஷ்டபந்தன கட்டுன்னு இருக்குது. அஷ்டனா 8 திசையை கட்டுறது, வானம் பூமி கட்டினா தசா கட்டு, சோடச கட்டு, இப்படி இருக்குது, நிறைய ரகங்கள் இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு 8 கட்டு போடலாம். நம்ம வீட்டுக்கு 8 விதமான கட்டு போட்டுக்கலாம் அப்படின்னா, வீட்டுக்கு மட்டும் இல்லை, கடைக்கு போட்டுக்கலாம், கம்பெனிக்கு போட்டுக்கலாம், வியாபார ஸ்தலங்களுக்கு போட்டுக்கலாம். இது வந்து இப்போ எங்களை மாதிரி ஆளுங்கிட்ட இப்போ நம்மக்கிட்ட வராங்க, arulvakku கேட்குறவங்க இதை கேட்பாங்க. அப்போ நாங்கள் கட்டு போட்டு தருவோம். அது வந்து எங்கேயோ செலவு நிறைய ஆகிடும். நம்ம போடுறது வேறு விதம், பட் இருந்தாலும் நிறைய செலவு, அதெல்லாம் வேண்டாம். குறைஞ்ச செலவுலேயே இதை பண்ணலாம். நீங்களே அந்த கட்டை பண்ணுறதுக்கு ஈஸி. ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான முறையும் கூட இது. இப்போ என்ன பண்ணணும், நமக்கு ஒரு 8 10 கட்டு போட போகிறோமா, 8 8 நம்ம பேசுவோம். 8 அஷ்டபந்தன கட்டு. இந்த 8 கட்டு போடுறதுக்கு 8 இடம்புரி சங்கு வேணும். இடம்புரி சங்குன்னு சொல்லுவாங்களே, வலம்புரி சங்கு, இடம்புரி சங்கு. அதில் இடம்புரி சங்கு ஒரு 8 சங்கு தேவை. அது நிறைய இடங்கள்ல சங்கு கிடைக்குது, ஆன்லைனில் கிடைக்குது. ஏன் வேணும்னா நம்மகிட்டயும் இங்கே இருக்குது, வாங்கிக்கலாம். நீங்கள் இடம்புரி சங்கு குட்டி குட்டி சங்கு இருந்தால் போதும், ரொம்ப ரொம்ப பெருசாக வேண்டாம், சராசரி சங்கு வாங்கிக்கலாம். அது ஒரு 8 வேணும். அதுக்கு அடுத்ததாக 8 வேல் வேணும். வேல்னா முருகர் கையில் இருக்குமே அந்த வேல் வந்து 8 குட்டி வேல் தான். நான் சொல்கிறது இது எப்படின்னா, ஒரு இந்த விரலை நம்ம ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, இந்த ஆள்காட்டி விரல் நீட்டுக்கு இருந்தால் போதும். 2 இன்ச்சு 3 இன்ச்சு, இப்போ ஆள்காட்டி விரல் 3 3.5 இன்ச்சு வரும். 3 இன்ச்சு இருந்தால் போதும். 8 வேல் வேணும். இவ்வளோதான். இது ரெண்டுமே நமக்கு ரெகுலராக இப்போ வந்து இந்த இடம்புரி சங்கு எல்லா இடத்துலையும் கிடைக்குது, ஆன்லைன்லேயும் கிடைக்குது, பீச்சிலெல்லாம் போனாலும் அங்கே வேணாலும் வாங்கிக்கலாம். தேவைக்கு நம்மக்கிட்ட வேணும்னாலும் இருக்குது, வாங்கிக்கலாம். வேல் இது வந்து எப்படின்னா சில நாட்டு மருந்துகளில் கிடைக்குது, ஆன்லைனில் கிடைக்குது. இந்த ஆன்மீக பொருள் விற்கிற எங்ககிட்டயும் இருக்குது, தேவைன்னா நம்மக்கிட்ட இருந்தும் கொடுக்குறோம், வேணும்னா வாங்கிக்கலாம். இது எல்லாமே ஈஸியாக கிடைக்கிறதான், கஷ்டமானது கிடையாது. நீங்கள் ஆன்லைனில் கூட பார்த்தீங்கன்னா அந்த வேல் கிடைக்குது, வாங்கிக்கலாம். இப்படி என்ன பண்ணுங்க, 8 8 வேல் வாங்கிக்கிங்க. எடுத்துகிட்டு வந்து வீட்டில் கொண்டாந்துட்டு கோமியத்தில் முதல்ல அலம்பிடுங்க. வேலையும் சரி சங்கையும் சரி கோமியத்தில் அலம்பிட்டு அதுக்கப்புறம் பன்னீர்லேயும் அலம்பி தயார் பண்ணி வச்சுங்க. இது ரெண்டுத்துலேயுமே அலம்பி தயார் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு அபிஷேகம் பண்ணணும். உங்களுக்கு எப்படின்னா மஞ்சள் தண்ணி அபிஷேகம், எலுமிச்சஞ்சாறு அபிஷேகம், மஞ்சள் தண்ணி எலுமிச்சஞ்சாறு அபிஷேகம், பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், அப்புறம் வந்து சந்தனத்தினால அபிஷேகம். இப்படி உங்களுக்கு அபிஷேகம்னு எதெல்லாம் உங்களுக்கு மனசுக்கு பிடிக்குதோ அந்த மாதிரி அபிஷேகங்கள்லாம் நீங்கள் செய்துங்க. செய்து அதுக்கப்புறம் கடைசியாக பன்னீரில் அலம்பி சுத்தமாக தொடச்சி ரெடி பண்ணி வச்சுங்க. வேலை முடிஞ்சது. இப்போ என்ன பண்ணுங்க, சங்கு ஒரு வேலு, ஒரு சங்கு ஒரு வேலு, அப்படியே 8யும் லைனை அடுக்கி வச்சுருங்க. அடுக்கிட்டு கந்த சஷ்டி கவசம் இருக்குது தெரியுமா, அது புக்காகவும் இருக்குது, நமக்கு வந்து பிடிஎஃபாகவும் இருக்குது, நெட்டில் போட்டால் கிடைக்கும், அல்லது சாங்காகவே கிடைக்கும். கந்த சஷ்டி கவசம். கந்த சஷ்டி கவசத்தை விட ஒரு சிறந்த கட்டு எதுவுமே உலகத்தில் இல்லை. அதில் எல்லாத்துக்குமே வார்த்தை கொடுத்துருப்பாங்க. கட்டு கட்டு, இதை கட்டு, அதை கட்டு, நம்மளுடைய கை கால் பாதம் மார்பு வாய் எல்லாமே எல்லாத்துக்குமே அது வந்து அருமையான ஒரு பெரிய விஷயம். அது அது ஒரு பெரிய கதை. நாங்கள் அதை தேடி அதை பற்றின ஆராய்ச்சிகள் செய்தது ஆரம்ப காலத்தில். அப்போது அந்த கந்தசஷ்டி கவசத்தை சொல்லியே நீங்கள் உங்களுக்கு சொல்ல தெரியும்னா சொல்லி சொல்லி என்ன பண்ணுங்க, இந்த 8 வேலு 8 இடம்புரி சங்குக்கும் விபூதி எடுத்துங்க. விபூதினால அந்த கந்தசஷ்டி கவசம் சொல்லி சொல்லி விபூதி போடுங்க, இல்லை பூ போடுங்க. இல்லை உங்களுக்கு சொல்ல தெரியலன்னா அந்த இப்போ செல்ஃபோனில் அந்த பாட்டை வச்சுட்டு நீங்கள் அது சொல்லும், சொல்ல சொல்ல நீங்கள் விபூதி எடுத்து அப்படியே போட்டுனே வாங்க அந்த 8த்துக்கும். இவ்வளோதான், வேறு ஒன்றும் பண்ண வேணாம், முடிஞ்சது. இது மாதிரி 3 தடவை செய்யுங்க. அபிஷேகம் ஒரு தடவை போதும். இப்போ அந்த கந்தசஷ்டி கவசம் பண்ண பார்த்தீங்களா கட்டு, அது இப்போ முடிச்சிட்டிங்க, ஒரு ஆரத்தி காட்டி முடிச்சிருங்க. ஒரு 2 நாள் 3 நாள் கழிச்சு இன்னொரு வாட்டி பண்ணுங்க. இன்னொரு 2-3 நாள் கழிச்சு இன்னொரு வாட்டி பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை பண்ணுறது விசேஷம், ஞாயிற்றுக்கிழமை பண்ணுறது விசேஷம். இதுக்கு 2 நாள் ரொம்ப விசேஷம். பண்ணிங்க. பண்ணிவிட்டு 3 தடவையும் முடிஞ்ச பின்னாடி இதை எல்லாத்தையும் எடுத்துங்க. சின்ன துணியில் மூட்டையாக கட்டிங்க. இது எந்த துணி நல்லா இருக்கும் அப்படின்னா புது துணியாக தானே இருக்கணும். நாட்டு மருந்துக்கல்ல ஓமப்பட்டுன்னு ஒன்று கிடைக்கும். ஹோமப்பட்டு அதுக்கு பேர். அது ஒரு 30 ரூபா 40 ரூபா இருக்கும் ஒன்று. பெருசாக இருந்தால் ஒரு 50 ரூபாய்க்கு வரும். அதை ஒன்று ரெண்டாக கிழிச்சு கூட நீங்கள் வந்து இதை மூட்டையாக கட்டலாம். எது ஒரு வேலு, ஒரு இடம்புரி சங்கு, நீங்கள் அர்ச்சனை பண்ண விபூதியை உள்ளே வச்சு இந்த வேலியை வச்சு ஒரு மூட்டையாக கட்டிடுங்க. இது மாதிரி 8 மூட்டை கட்டிட்டு வீட்டை சுற்றி புதைக்கணும். இப்போ நமக்கு வீடு வந்து கீழே புதைக்கிற மாதிரி வீடு இல்லை, ஃப்ளாட்டில் இருக்கிறோம், இல்லை சிமெண்ட் போட்டோம் அப்படின்னா வீட்டில் யாருக்கும் தெரியாமல் வெளியில் அதிகமாக தெரியாத மாதிரி அங்கங்கே கட்டி விட்டுடுங்க. அந்த சீலிங்கில் அந்த கொக்கி இருக்கும் பாருங்க, கட்டுங்க. இல்லை அந்த மாதிரி கொக்கியை நம்ம வீட்டில் இல்லை அப்படின்னா இந்த கபோர்டு கிபோர்டெல்லாம் எங்கேயாவது இங்கே ஒன்று, அங்கே ஒன்று, கிச்சனில் ஒன்று, படுக்கை அறையில் ஒன்று, எதிரில் ஒன்று, வாசல், இப்படி எங்கே வேணாலும் நீங்கள் வச்சிடலாம். எட்டையும் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய கட்டு. இதுக்கு பேர் அஷ்டபந்தன கட்டு. அதாவது 8 திக்க கட்டுறீங்க. அந்த 10 பண்ணால் 10 திக்க கட்டுறீங்க. 16னா சோடச, இது மாதிரி நிறைய இருக்குது. இல்லை 4 பண்ணிங்கன்னா 4 4 4 திக்க மட்டும் கட்டுறதா இருக்கும். எளிமையானது, ஈஸியானது, நல்லா. இப்போ இதெல்லாம் வந்து நம்மக்கிட்ட கட்டு கேட்டிங்கன்னா நாங்கள் வேறு டைப்பில் பண்ணுவோம். கந்த சஷ்டி வச்சு பண்ணுறதில்ல, வேறு சில முறைகளை பண்ணுவோம். அப்படின்னா பல ஆயிரக்கணக்கில் செலவு இந்த கட்டுக்கு மட்டும். ஏன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் கட்டு இருந்தால் தான் நல்லது. அப்போ தான் வந்து எதிரிகள் செய்கிறது நமக்கு வீட்டுக்கு வராது. அது திருஷ்டியாக இருக்கட்டும், செய்வனையாக இருக்கட்டும், அமானுஷ்யங்கள் எதுனாலும் இருக்கட்டும், நமக்கு வந்து சேராமல் இருக்கணும். அந்த மாதிரி நம்மளை சுற்றி ஒரு கட்டு இருக்கணும். அந்த கட்டு இருந்தால் தான் நல்லது. அந்த கட்டை நீங்களே பண்ணிக்கிறதுக்கு செலவு கம்மி. மிஞ்சி போனால் எனக்கு தெரிஞ்சு இது ஒரு 2-3 ஆயிரம்குள்ளே. ஏன்னா இந்த 8 வேலு, அதுன்னா ஒரு 7 வேலு ஒரு 30 ரூபா 40 ரூபா 50 ரூபாய்க்கு அப்படி இருக்கும். எனக்கு சரியாக தெரியல, வேலை இருக்கும். சங்கு மட்டும் ஒரு 300-400 ரூபா இருக்கும் ஒன்று. இவ்வளோ தான். அது இன்னும் குறைச்ச வேலை. நீங்கள் பீச்சுக்கு போனீங்கன்னா நீங்கள் பார்த்து வாங்கிட்டு வந்துடலாம் விலை கம்மியாக. ஏன்னா 8 வாங்க போகிறீங்க இல்லையா, விலை கம்மியாக வாங்கிட்டு வந்துடலாம். வாங்கிட்டு வந்து இதெல்லாம் வச்சு இப்படி ஒரு விபூதி, ஒன்றும் பெரிய வேலை இல்லை, பூஜை பண்ணி இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அருமையாக ஒரு கட்டு வந்து விழுந்துடும் வீட்டுக்கு. யார் எதிரியை பற்றி நீங்கள் கவலையே பட வேணாம். ரொம்ப எளிமையான ஒரு பூஜை, நல்லா பண்ணலாம். எங்கள் வீட்டெலாம் வந்து அருள்வா கேட்குறவங்ககிட்ட பண்ணோம்னா அது விலையே வேறு. அதை நம்ம நேராக உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன், ஈஸியாக இருக்கும். ஏன் இந்த கந்த சஷ்டி மந்திரங்கள்லாம் இருக்குது. கந்த சஷ்டி என்னன்னா ஈஸி சொல்கிறதுக்கு. நிறைய பேர் கந்த சஷ்டி பேசுகிறீங்க, சொல்கிறீங்க. இல்லைனாலும் அது செல்ஃபோனில் ஆன் பண்ணிங்கன்னா அது பாட்டு சொல்லும். அதுலேயே அந்த வார்த்தை இருக்கும். கட்டு கட்டு கட்டு, வீட்டை கட்டு, நெஞ்சை கட்டு, 2 கை காலையும் கட்டு. அதாவது அவங்கவுங்களுக்கு கட்டு போட, அதை பாதுகாப்பை கொடுன்றது அர்த்தம்.
அதனால் அதுக்கு கரெக்டாக பொருத்தமாக இருக்கும். அது பண்ணாலுமே உங்களுக்கு ஒரு மாற்றமே தெரியும் பாருங்களேன். நாளடைவில் உங்களுக்கு நல்லா மாற்றம் தெரியும். அதை பண்ணி வச்சுட்டிங்கன்னா பண்ணிட்டு அவ்வளோதான், இதோட முடிஞ்சுது. ஒரு வருஷம் 1.5 வருஷம் கழிச்சு அதெல்லாம் தூக்கி எடுத்து போட்டுட்டு இன்னொரு வாட்டி இது மாதிரி செஞ்சுக்கணும். தேவைன்னா உங்களுக்கு செய்வன பிரச்சனை இருக்குது, எதிரிகள் பிரச்சனை இருக்குது, அடிக்கடி நோய் வருது இந்த வீட்டுக்கு, திருஷ்டி வந்து இணையுது, தேவையில்லாத பிரச்சனை இந்த வீட்டில் தொல்லையாக இருக்குது அப்படின்னா இதெல்லாம் பண்ணிக்கிங்க. பண்ணால் நல்லது. கடன் இருக்காது, விரயங்களை கொடுக்காது, தேவையில்லாமல் தரித்திரம் உள்ளே வராது, நமக்கு துரோகம் பண்ணுறவங்க வரமாட்டாங்க. எத்தனையோ மாற்றம் இருக்குன்னு வச்சுங்களேன். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.